Hi viewers, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். நம்ம சேவல்களுக்கு வந்து தயார் பண்ணும்போது முட்டை கொடுப்போம். முட்டையை வந்து வெள்ளைக்கரு மஞ்சக்கரு ரெண்டுமே சேர்த்து கொடுப்போம். சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சக்கரு கொடுக்காதீங்க, வெள்ளைக்கரு மட்டும் கொடுங்க, வெள்ளைக்கரு கொடுத்தாலே போதும், மஞ்சக்கரு கொடுத்தீங்கன்னா சேவலுக்கு வந்து திகைக்கும், அதாவது தம் வரும், திகைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது ஒரு ஒருத்தவங்களுடைய ஒரு ஒரு சில கருத்து. சில பேர் இதை கொடுன்னுவாங்க, சில பேர் கொடுக்காதன்னுவாங்க, சில பேர் நல்லதுக்கு கொடுன்னுவாங்க, சில பேர் கெட்டதுக்கு கொடுக்காதன்னுவாங்க. நல்லது சொல்கிற மாதிரி இருக்கும், கெடுதல் பண்ணுற மாதிரி இருக்கும், கெடுதல் பண்ணுற மாதிரி இருக்கும், நல்லது சொல்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போது முட்டை கொடுக்கறது நல்லதா கெட்டதான்றது உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்க்குறீங்க, மொத மொதல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் அழகாக உங்கள் ஃபோனில் உட்காந்த இடத்துல பார்த்து தெரிஞ்சுக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிகளுடைய நம்ம கோழிகளை தயார் பண்ணும்போது சேவலை வந்து முட்டை டெய்லி கொடுப்போம். முட்டை வந்து இப்போது பட்டா வந்துச்சுனாக்கா முட்டை கொடுங்கன்னுவாங்க. இப்போது உடம்பு பிடிக்காத சேவலாக இருக்குது, அதுக்கு வந்து முட்டை கொடுங்கன்னுவாங்க. முட்டை கொடுத்தா போதும், முழு முட்டையாக கொடு, பச்சை முட்டையாக கொடுன்னுவாங்க. அதே சேவல் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஃபிட்டாக பிடிச்சிக்கிச்சு, உடம்பு வந்துடுச்சு அப்படின்னாக்கா அதுக்கு வந்து முட்டை வந்து வெள்ளைக்கரு மட்டும் கொடுங்க, மஞ்சக்கரு கொடுக்காதீங்க, மஞ்சக்கரு வந்து கொழுப்பு அப்படின்னுவாங்க. அது என்ன ரீசன்ன்றது, அதாவது நம்ம முட்டையில முக்கியமாக நம்ம கோழி முட்டையவை, அதாவது கோழி விடுற முட்டையவே நம்ம கோழிக்கு கொடுக்குறோம். சப்போஸ் ஒரு முட்டை உடஞ்சி போய் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அந்த சேவல் கோழியோ பொட்டை கோழியோ பார்த்து உடஞ்சி இருக்கிறது, அதுலேருந்து அந்த வெளியே வெள்ளைக்கரு வெளியே வரும்போது அந்த கோழி என்ன பண்ணும், ஓ தண்ணி இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினச்சி அந்த முட்டையை குடிக்க ஆரம்பிக்கும். குடிக்க ஆரம்பிக்கும் போது அந்த அந்த கோழிக்கு வந்து அந்த முட்டையோட டேஸ்ட் வந்து பிடிச்சிக்கும். ஓ பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்ட்டு. அப்போ அழகாக அவர் வந்து டேஸ்ட்டாக அப்படியே சுவைச்சு அப்படியே குடிப்பார். பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு நல்லா ஒரு ஆஹா நல்லா ருசிச்சு சாப்பிட்றது போல இருக்கு அப்படின்னு நினைப்போம். அப்போது அது என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக குடிச்சு முட்டை குடிக்கிற பழக்கமாகி ஏதாவது முட்டையை பார்த்தா அதை உடச்சி குடிக்கிற அளவுக்கு ஆகிடும். அது நம்ம தப்பு இல்லை, அதோடைய தப்பு இல்லை, இயற்கை. அப்போ சேவலுக்கு இந்த வெள்ளைக்கரு கொடுத்தோம்னாக்கா கால்சியம் சத்து, வெள்ளைக்கருவில் அதிகமான சத்து அதிக இதெல்லாம் எதுவுமே கிடையாது. வெள்ளைக்கரு வந்து ஒரு கால்சியம், அவ்வளோதான். உடம்புல கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்க வெள்ளைக்கரு சாப்பிடுவாங்க. அப்போ கால்சியம் எந்த சேவலுக்கு குறைபாடு இருக்குதோ அதுக்கு வந்து வெள்ளைக்கரு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை வந்து சொல்லாம சொல்லுவாங்க. இப்போ உடம்பு பிடிக்காத சேவலுக்கு இல்லையா, ஒத்த நாடியில் இருக்கிற சேவலுக்கு மஞ்சக்கருவையும் சேர்த்து கொடுங்க அப்படின்னுவாங்க, உடம்பு பிடிக்கும் அப்படின்ட்டு. ஆனா முட்டையில இருக்கிற சீக்கிரட்டே பார்த்தீங்கன்னா மஞ்சக்கரு தான். மஞ்சக்கருவில் மட்டும்தான் எல்லா சத்துமே இருக்கும். கொழுப்பு சத்து, புரத சத்து, தேவையான அனைத்து சத்துமே வந்து மஞ்சக்கருவில் தான் இருக்கும். வெள்ளைக்கரு வந்து சும்மா ஒரு கால்சியம் சத்து மட்டும்தான்.
திங்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஒரு கோழி முட்டை நம்ம அடை வைக்கிறோம்னாக்கா அடையில வந்து முட்டை நாலு அடைவில் நாலு அடைவில் மஞ்சக்கருவில் தான் வந்து அந்த கரு உண்டாகும். வெள்ளைக்கருவில் கரு உண்டாகாது. மஞ்சக்கருவில் கரு உண்டாகி மஞ்சக்கரு உள்ள இருந்து அதுக்கு குடல், ஈரல், குடல், குந்தாணி கிந்தாணி எல்லாம் வந்து அந்த முட்டையில இருந்து மஞ்சக்கருவில் இருக்கிறதுலாம் தான் எல்லாமே உருவாகும். ஃபுல் உருவம், ஃபுல் கோழியை வந்து மஞ்சக்கருவில் தான். இந்த வெள்ளைக்கரு வந்து சும்மா ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி தான் அவருக்கு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த இந்த வெள்ளைக்கருவும் சேர்த்து கடைசியில வந்து கடைசியில இந்த அதாவது இந்த சேவலுக்கு வந்து இந்த நகம் வளரும் போது, மூக்கு வளரும் போது, இந்த முடி வளரும் போது இந்த வெள்ளைக்கருவும் வந்து போகும். அப்போ கால்சியம் எங்க எங்க தேவைப்படுதுன்னு பாருங்க. நகை வளர்கிற இடத்துல வந்து கால்சியம் தேவைப்படுது. எலும்பு முட்டிக்கிட்டு எலும்பு வளரும் போது கால்சியம் தேவைப்படுது. நம்ம தலையில முடி வளரும் போது கால்சியம் தேவைப்படுது, விட்டமின் தேவைப்படுது. அப்போ இந்த விஷயத்தை நீங்க கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா முட்டை கொடுக்கலாமா வேணாவா, மஞ்சக்கரு முட்டை கொடுக்கலாமா வேணாவான்றதை நீங்களே டிசைட் பண்ணிடுவீங்க. அப்போ சேவலுக்கு வந்து மஞ்சக்கரு பிளஸ் வெள்ளைக்கரு ரெண்டுத்தையும் கலந்து கொடுக்கறதுனால சேவலுக்கு வந்து திகையெல்லாம் வரவே வராது. முட்டை கொடுக்கறதுனால சேவலுக்கு திகை வராது. நீங்க சேவலுக்கு முட்டையும் தானியம் தீனியம் எல்லாமே கொடுத்து வாடியில போட்டு வைக்கிற சேவலுக்கு தான் திகை வரும். மற்றபடி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இதுக்கு தேவையான வேலை வாங்கும் போது ஓட்டுறது, நீச்சல் போடுறது, விரட்டுறது, அது பண்றது, இது பண்றது எல்லாமே பண்ணும்போது எந்த சேவலுக்கும் திகையெல்லாம் வராது. அதாவது இந்த முட்டை சாப்பிட்றதுனால திகையெல்லாம் வராது. இயற்கையிலே அதுக்கு சில பல குறைபாடு இருக்கிற சேவலாக இருந்துச்சுனாக்கா அதுக்கு திகை, இந்த தம்மு, மூச்சு இறப்பு, திகை எல்லாமே வரும். அப்போ இந்த முட்டை கொடுக்கறதுனால வந்து இந்த மாதிரி வரும், கொடுக்காதீங்கன்னு சொல்றது வந்து சில பேருடைய கருத்து. அதை வந்து நம்ம போயிட்டு நீங்க ஏன் சொல்றீங்க அதெல்லாம் சொல்லாதீங்க நம்ம சொல்ல முடியாது. அது அவங்களுடைய கருத்து. நமக்கு அதுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு கொடுக்க பிடிச்சிருக்கு கொடுக்குறோம், கொடுக்க பிடிக்கலன்னா கொடுக்காம விட்டுருவோம். மற்றபடி சேவலுக்கு வந்து முட்டையை சேர்த்து கொடுங்க. வெள்ளைக்கரு மஞ்சக்கரு சேர்த்து கொடுத்தீங்கன்னா உங்க சேவல் உடனே ஃபிட் ஆகும், உடனே ஃபிட் ஆகும். மற்றபடி இது கொடுக்கறதுனால உடம்புல அதாவது சாப்பிட்ற வந்து ஒரு மஞ்சக்கருனால அது கொழுப்பு பிடிச்சிக்கும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கொழுப்பு வந்து எப்படி பிடிக்குதுன்ட்டு நான் சொல்றேன். கொழுப்பு வந்து அதாவது இந்த முட்டை சாப்பிட்றதுனால கொழுப்பு பிடிக்காது, மீன் சாப்பிட்றதுனால கொழுப்பு பிடிக்காது. ஆட்டு கொழுப்போ இல்லை மாட்டு கொழுப்போ இல்லை கோழி கொழுப்போ டைரக்டா சாப்பிடும்போது கொழுப்பு பிடிக்காது. கொழுப்பு எப்போ தெரியுமா பிடிக்கும்? எப்படி பிடிக்கும் தெரியுங்களா?
இந்த கடையிலேருந்து ஆஃபர் எண்ணெய், அந்த எண்ணெய், இந்த எண்ணெய் எல்லாம் வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா, அறுத்து வறுத்து அதெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த எண்ணெயிலிருந்து தான் கொழுப்பு பிடிக்கும். ஏன்னா அதில் என்ன எண்ணெய், எந்த எண்ணெய், எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. அப்போது எண்ணெய் சா எண்ணெய் பொருள் டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, ராத்திரியில் எண்ணெய் பொருள் அவாய்ட் பண்ணுங்க. நீங்கள் சாப்பிட்ற பொருளை அவாய்ட் பண்ண சொல்ல மாட்டாரு, எண்ணெய் பொருளை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா கொழுப்பு அது எண்ணெயில தான் வருது. இந்த எந்த அளவுக்கு எண்ணெயை நம்ம அதிகமாக சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு அந்த எண்ணெய் நம்ம உடம்புக்குள்ளுக்குள்ள போய் கெடுதலை உண்டு பண்ணி கொழுப்பு உண்டு பண்ணும். மற்றபடி நீங்கள் டைரெக்டாக கறியை சாப்பிட்றதுனாலையோ இல்லை கொழுப்பு சாப்பிட்றதுனாலையோ கொழுப்புலாம் உண்டு பண்ணாது. நான்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் ஆட்டு குடல் கூடவே வந்து சில கொழுப்புலாம் இருக்கும். இப்போ வந்து நம்ம வெத்தல் சாப்பிட்றோம் இல்லையா, கடையில் இந்த விரலில் சொருவிக்கிட்டு மஞ்சள் கலரில், அதே ஷேப்பில் ஆட்டு கொழுப்பை வறுத்து கொடுப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நிறைய சாப்பிடுவோம், கொழுப்புலாம் வராது. எனக்கெல்லாம் கொழுப்புலாம் கிடையாது, நல்லா தான் இருக்கிறேன் பார்த்தீங்களா, நல்லா தான் இருக்கிறேன். அதனால் கொழுப்பு சாப்பிடும்போது கொழுப்பு வராது. இந்த மாதிரி தேவையில்லாத சில ஐட்டங்களை சேர்த்து அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுனால அதோடைய சைடு எஃபெக்ட்டு நமக்கு தெரியாமல் ஓ இதனால தான் வந்துச்சுன்னு சொல்லி நம்மளுடைய மனசில் மன பிராந்தியில் நம்ம நினச்சிக்கிறோம். புரியுதுங்களா? அதனால நீங்கள் தைரியமாக சேவலுக்கு முட்டையை ஃபுல்லாக கொடுங்க. சேவலுக்கு மட்டும் இல்லை, நம்மளும் ஃபுல்லாக சாப்பிடலாம், பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், கோழிகளுக்கும் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. சில பேருடைய எண்ணங்கள் அது அந்த மாதிரி இருக்குமோ இந்த மாதிரி இருக்குமோன்ட்டு. நிறைய பேர் ஜிம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளைக்கருவு மட்டும் சாப்பிடுங்க, மஞ்சக்கருவு அவாய்ட் பண்ணுங்கன்னா சொல்லுவாங்க. அவங்க ஒரு டப்பா ஒன்று கொடுப்பாங்க, இதை சாப்பிடுங்க அப்படின்ட்டு. யாருக்கா தெரியுமா அந்த டப்பாவில் என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்ட்டு? தெரியாது. சாப்பிடும்போது நல்லா இருக்கும், உடம்புலாம் பிடிக்கும். சப்போஸ் நீங்கள் சப்போஸ் ஜிம்மை விட்டுட்டு அந்த டப்பாவையும் விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தான் தெரியும் என்னென்ன ஆச்சு, எதனால் ஆச்சுன்ட்டு. இதெல்லாம் நாங்கள் நிறைய பார்த்துட்டோம், அனுபவம் ஆயிடுச்சு நிறைய பேருடைய. நமக்கு வந்து ஊரில், வெளியில், வீட்டில் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களா. அதனால வந்து நமக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு பேசாமல் இருக்கிறோம். அதனால வந்து ஒரு சேவல் தயார் பண்ணும் போதோ, இல்லை சேவல் வீக்காக இருக்கும் போதோ, இல்லை சேவல் வந்து பொட்டையை மெரிக்காமல் இருக்கும் போதோ, விடைங்க உஷாராகாமல் இருக்கும் போதோ, முழு முட்டையை நம்ம கலந்து அவிச்சோ இல்லை அப்படியே உடைச்சோ வாய்க்குள்ள ஊத்துறதுனால ஊட்டி விடுறதுனால எந்த ஒரு கொழுப்பும் பிடிக்காது, எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது. முட்டையினால எந்த ஃபால்ட்டும் வராது. முட்டை மேலே குறை சொல்லாதீங்க. ஏன்னா முட்டை விடுறதே ஒரு கோழி தான். அந்த கோழியுடைய முட்டையவே நம்ம கோழிக்கு கொடுக்குறோம்.
அதை யாராச்சும் யோசனை பண்ணிங்களா? கோழி என்னடா கோழியை முட்டை விடுது, இந்த முட்டையை நம்ம போய் கோழி கொடுக்குறோமே, இது மாதிரி கொடுக்கலாமா? யாராவது யோசனை பண்ணிருக்கீங்களா? வெள்ளைக்கரு சாப்பிட்றதுனால கொழுப்பு பிடிக்குது, மஞ்சக்கரு சாப்பிட்றதுனால கொழுப்பு பிடிக்கலன்றது இந்த பிரச்சனையே வேண்டாம். இந்த ஒரு படத்துல வந்து சொல்லுவாங்க இல்லையா, சாணி வெட்டையை போடுவோம் அதை யாரை எடுக்கிறதுன்ட்டு, அந்த கதையில தான் இருக்குது. அதனால தைரியமாக வந்து ஃபுல் முட்டையை கொடுங்க, அதாவது கவலையப்படாதீங்க. முட்டை கொடுக்கும்போது நீங்கள் அது கூட வந்து பெப்பர், பிளாக் பெப்பர் போடுறோம், சுக்கு போடுறோம், ஜீரம் போடுறோம், மிக்ஸ் பண்ணி ஊற்றி விடுங்க. அப்படியே கம்பீரமாக இருக்கும் சேவல், கவலையே படாதீங்க. புரியுதுங்களா? மண்டையை போட்டு குழப்பிக்காதீங்க. ஆரம்ப காலத்தில் ஒரு சேவல் நம்ம லோடு பண்ண எடுக்கும்போது அந்த சேவலுடைய வெயிட்டு அப்போதைக்கு வெயிட்டே வந்து குறைஞ்சது மூணு கிலோ டு நாலு கிலோ இருக்கும். அப்போ அந்த சேவல் நம்ம உருட்டி புரட்டி ஓடி ஆடி அலைஞ்சி திரிஞ்சு அந்த சேவலை வேலைமா வாங்கி மருந்துங்கிறதெல்லாம் கொடுத்து, மாத்திரை கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, பாதம் கொடுத்து, இதெல்லாம் கொடுத்து கரெக்ட் பண்ணி எடுக்கும்போது அது நாலு கிலோ சேவல் நாலரை கிலோ அஞ்சு கிலோ ஆகிடும். அப்போ அந்த சேவல் வந்து கெப்பாசிட்டியாக இருக்கிறதுனால அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ இருக்கிற சேவலுங்க ரெண்டரை கிலோலேருந்து மூணு கிலோ இருக்கும். இப்போ அந்த மூணு கிலோ இருக்கிற சேவலை நம்ம தேவையான விஷயத்தை கொடுத்து உருட்டி பரட்டி எடுக்கும்போது உடம்பு தாக்கு பிடிக்காமல் சீக்கு பிடிச்சின்னு உட்காந்துட்டு, அப்போ நம்ம அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறோம். அப்போ என்ன பண்ணணும்னாக்கா, இந்த முட்டை கொடுக்கும்போது வீக்கான பாடியில் முட்டை கொடுக்கும்போது அது கொடுக்கும்போது இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். நல்ல சேவலை நீங்கள் தயார் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனை வராது. எப்போவுமே ஒரு சேவல் களத்துலேயும் சரி, பொட்டை மெரிக்க தொத்தின்னு ஓடினாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்லேயே டர்னி பார்த்தாலும் சரி, அதுக்கு உண்டான அந்த பிளட் பிளட் ப்ரெஷர் அதிகம், அதாவது சண்டை போட பறக்கும் போது அதுக்கு தேவையான அந்த பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாகும் போது மூச்சு இறைக்க தான் செய்யும். எந்த சேவலும் வாயை மூடிக்கிட்டு மூச்சை விடாமல் அப்படியே கம்கமாக நிற்கவே நிற்காது. வாயை பொழந்து தான் நிற்கும். சில சேவல் வாயை அப்படி பொழக்கும், அப்புறம் முடிக்கும், அப்புறம் பொழக்கும். சில சேவல் வாயை திறந்துட்டு ஹா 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 ஹானும். இது என்ன விஷயம்ன்றது நம்ம அந்த ஸ்பாட்டில் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்டை நம்ம பண்ணிக்கலாம். மற்றபடி முட்டை கொடுக்கறதுனால தப்பா இல்லையான்றது நீங்கள் ஆராய்ச்சிலாம் பண்ணாதீங்க. முட்டையை தாராளமாக கொடுங்க. நிறையா பேர் சொல்லுவாங்க தான், சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் செட் ஆகும், ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் செட் ஆகாது. உங்களுடைய செய்முறை எப்படி இருக்குதோ அப்படி தான் உங்களுடைய வளர்ப்பு முறையும் இருக்கும். அதனால் மற்றவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நீங்கள் சொந்தமாக நினச்சிப்ப. நான் வந்து என்னுடைய லைஃப்பில் நான் செஞ்ச விஷயங்களில் எனக்கு பட்ட அனுபவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சொல்லித்தரேன். நீங்கள் அதை பார்க்குறீங்க, கேட்குறீங்க, ஓகே அப்படின்றீங்க. சில பேர் வந்து இல்லை இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அது உங்கள் விருப்பம். நான் வந்து உங்கள்கிட்ட வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்ல முடியுமா? உங்களுடைய விருப்பம். என்னுடைய விருப்பம் நான் சொல்கிறது, செய்யறதும் செய்யாததும் உங்கள் விருப்பம். அதனால் எந்த ஒரு சில பேர்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியாமல் பண்ணுற தப்பை அடுத்து அடுத்து வரவங்களுக்கு அதே தப்பை பண்ண வைக்கிறாங்க, அவங்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அவங்க அதே விஷயத்த அவங்களுக்கு அடுத்து வரவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்புறம் சைக்கிள் மாதிரி அப்படியே அழகாக செயின் மாதிரி அப்படியே வந்துட்டே இருக்குது வந்துட்டே இருக்குது. முத வந்து நல்ல சேவலும் நல்ல கோழியுமா தேடி கண்டுபிடிச்சி தரமானதா, ஒரிஜினல் பியூரா, வெத்துக்கால் தானா, இல்லை வெத்துக்காலுக்கு நடுவில் ஏதாச்சும் சொறி மிக்ஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரிஜினல் வெத்துக்கால் சேவல் கோழியை வாங்கி வளங்க. அது கம்பீரமாகவும் கெப்பாசிட்டியாகவும் இருக்கும். அந்த மாதிரி சேவல் கோழிங்களை நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பாசம் கொடுத்து வளர்க்கலாம், பாதாம் பயிர் கொடுத்து வளர்க்கலாம், உங்கள் இஷ்டத்துக்கு வேலை வாங்கி வளர்க்கலாம், உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எங்கே வேணாலும் போய் களத்தில் பறக்க விடலாம். அது உங்களுக்கு கை கொடுக்கும். சந்தையில் போய் டோக்கலாவா இல்லை ஒரிஜினலாக தெரியாமல் வாங்கிட்டு வந்து அது நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணும்போது உங்களுக்கு ஃபெயிலியர் தான் வரும். கடைசியில் என்ன ஆகுனாக்கா, கடைசியில் ஐயோ அவர் அன்னைக்கே சொன்னார், நம்ம அதை பண்ணிட்டோம், அதனால தான் இன்னைக்கு இப்படி வந்துடுச்சின்னு சொல்லிட்டு சொன்னவரை நினைப்பீங்க. அதனால தான் சொல்கிறது, கோழிக்கு சேவலுக்கும் இருக்கும். கோழி விட்ற முட்டையை வாங்கி நம்ம கோழி கொடுப்போம். அப்போ கொடுக்கலாமா வேணாமான்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. அதனால் முட்டை கொடுக்கும்போது ஃபுல்லாக கொடுங்க. கொடுக்கறதும் கொடுக்காததும் உங்கள் விருப்பம். கொடுத்தா கொடுங்க, கொடுக்கலாம் விடுங்க. ஓகே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்கிறேன். நிறைய நுணுக்கமான சில பல சின்ன சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் அதுதான் பெரிய ஹைலைட்டாக இருக்கும். அந்த விஷயம்தான் கடைசியில் கை கொடுக்கும். அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன். பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.